யோசிச்சா எஃப்ஜெக் நிறைய விழுந்திருக்கு உள்ள. ஆனால் அதெல்லாம் எதுவுமே எபிசோடில் வரல. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒரு ரீசனாக வந்து சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு ஹைடன் என்ன சொல்ற ஒரு ஹிடன் அஜெண்டாவாக உள்ளுக்கு வந்து பிஹைண்ட் the சீன்ஸாக நிறைய நடந்திருக்கு. இதில் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு விஷயம் வந்துச்சு இல்லைங்களா, விமன் சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி. கமல் சார் அவன் ஏதோ சபரி ஓரா சீன் போட்டிருக்கான். அவனை பார்த்தாலே வர வர எனக்கு எரிச்சலாக வருது. அவனும் அவன் கேமும் எதுவுமே பார்த்தீங்களா, ரெண்டு நாள் ஆள் அட்ரஸே காணோம். சூப்பர் டீலக்ஸ் போனோடனே குரூப்பிசம்குள்ளே ஆள் அட்ரஸே தெரியல. இப்போ நைட்டில் தெரிகிறாரு குரூப்பிசம்குள்ளே, இல்லை மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசுகிற இடத்துல எதையாச்சும் பேசுகிறாரு சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்கிட்ட, இல்லை ஏதாச்சும் பகல் ஏதாச்சும் பண்ண எதுவுமே வர மாட்டேது வீக்கெண்டில். ஐ மீன் ஒன் ஹவர் எபிசோடில் ஆள் அட்ரஸே தெரியாமல் தான் இருக்க போறாரு. அந்த குறை சொல்லியே ஹைலைட் ஆயிடுவாங்கன்னு அந்த அந்த கேட்டகரியில் வராரு இந்த ஆள். பார்வை குறை சொல்லி பார்வத்தை அப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி பார்வுக்கு டாஸ்க் கொடுக்காம பார்வை ஸ்கோர் பண்ண விடாமே தான் ஸ்கோர் பண்ணிடணும் அப்படிங்கிறது. அதை கமருதீன் கூட ரெட் கார்டு விஷயத்துல சொல்லியிருப்பாரு. அந்த திவாகர் கூட அடிச்சிருந்தா அப்படிலாம் அடிச்சுட்டா திவா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்கண்ணே அவரை வெளியினா நீங்கள் அது ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க இல்லையா? இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கமருதீன் கொஞ்சம் உஷாரா ஆனா நல்லாயிருக்கும். அதை என்ன பண்ணுவாரோ அவர் தெரியல. ஓகே, இந்த ரெட் கார்டு விஷயத்துக்கு அகைன் வரேன். இப்போ வந்து கமல் சார் சீசனில் பிரதீப்க்கு மாயா குரூப் சேர்ந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, விமன் சேஃப்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாத்ரூம்க்கே லாக் இல்லை, லாக் இல்லாத பாத்ரூமை இவங்க பிபி டீம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கான ஒரு அலிகேஷன் வச்சு அமிச்சாங்கன்னு அது பெருசாக வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெட் கார்டு கொடுத்தவங்கெல்லாம் வெளில திட்டு திட்டுன்னு சோஷியல் மீடியாவில் திட்டினாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல, ஏன் கமல் சாருக்குமே அந்த சீசனுக்கு அப்புறம் தான் ஃபுல்லாக டவுன்ஃபால் ஆச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ வந்து கமருதீன் வந்து சுபிக்ஷாவை வச்சுக்கிட்டு அதை அந்த கேமராவில் போயிட்டு இவருனால திவாகர்னால உள்ளே இருக்க பொண்ணுங்களுக்குலாம் சேஃப்டி இல்லைன்ற மாதிரி சொல்லுவோம். சுபிக்ஷா வந்து அதை ஃப்ரைடே எபிசோடில் வந்துச்சிங்களா, அப்படி போகிற போக்கில் அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னா எங்களுக்கு நாங்களாம் சேஃபாக தான் ஃபீல் பண்ணுறோன்னு ஒன்று சொன்னாங்க இல்லைங்களா. இந்த டாப்பிக்கை வீக்கெண்டில் கொண்டு வந்திருக்காங்க. உள்ளே கொண்டு வந்திருக்க பட்சத்தில் நம்மளுக்கு காட்டினது ஒன் ஹவரில் சும்மா பேருக்கு தான் காட்டியிருக்காங்க. இது ரொம்ப நேரம் உள்ளே போயிருக்கு. அப்போ யாருக்கெல்லாம் வந்து திவாகர் உள்ளே இருக்கிறது சேஃப்டியாக இல்லை, பொண்ணுங்களுக்கு சேஃப்டியாக இல்லை அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணி கை தூக்கும் போது எல்லாமே சேஃப்டியாக இருக்க மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பாரு வந்து அதை எஸ் நோ சொல்றதுக்கு பதில் ஒரு கிரே ஏரியால சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு மட்டும் தான் அஃபண்ட் ஆயிருக்கு. முதல்ல இருந்து அந்த பொண்ணு கூட இருக்கு. அந்த பொண்ணு அண்ணன் அண்ணன் கூப்பிடுது. அண்ணன் கூப்பிட்ட ஒரு பொண்ணை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாரு, உன் கண்ணு நல்லா இருப்பாரு, உன் வீட்டில் வந்து நான் பொண்ணு கேட்க போறேன் பாரு, உங்க அம்மாகிட்டே வந்து நான் பொண்ணு கேட்க போறேன் பாரு, எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு மதுரை ரெண்டு பேரும் மதுரை தானா, அதனால நான் மதுரையில தானே பக்கத்துலேயே வந்து நான் பொண்ணு கேட்க போறேன் பாரு அப்படின்லாம் வந்து எப்ப பாரு இரிட்டேட் பண்றது. அந்த பொண்ணு இதுல என்னது தோல்ல சாஞ்சிக்கிறது செய்யறது, அப்புறம் அந்த பொண்ணு எப்பயாச்சும் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தா நல்லா இருக்க பாரு அப்படின்லாம் ஒரு மாதிரி ஜொல்லு விடுறதெல்லாம் இருக்கும்போது அந்த பொண்ணு டீ டீசெண்டாக எத்தனையோட சொல்லியிருக்கும், இது மாதிரி வந்துட்டு சொல்லாதீங்க, இப்படி அண்ணன் கூப்பிட்டாரு போய் இப்படி சொல்றீங்களே செய்றீங்களே அப்படின்போது ஒரு இடத்துல இன்னொன்று வேறு கமர் கூட இந்த பொண்ணு கொஞ்சம் லவ் கண்டென்ட் அந்த மாதிரி லவ் கண்டென்ட்டோ அது லவ்வோ நம்மளுக்கு தெரியாது, அதுக்குள்ள நான் போகல. அப்போ வந்து கொஞ்சம் க்ளோஸாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இருக்கும்போது அப்போ வந்து லைவ்ல வந்து சொல்லுவார், நீ யாரையோ கல்யாணம் பண்ணுறதுக்கு பதில் நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு திருப்பி வேற சொல்லுவார். பக்கத்தில் கமருதீன் இருப்பார், வினோத் சொல்லுவார், இன்னும் ஏன்பா ஏன்டா ஏன் ஏன் நம்ம ஒரு வாரம் ரெண்டு வாரமாக அந்த பொண்ணு அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல வினோத்தும் கேட்பார். அப்புறம் கமருதீனும் என்ன இப்படி சொல்றாரு, நான் எங்கே போனாலும் அது போட்டிக்கு இவர் வருவார் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்றாரு. அப்போ வந்து அந்த அப்படி.